நிறைய பேர் தியானம் பண்றாங்க இல்லைங்களா? அவங்கெல்லாம் ஏன் தெரியுமா நல்லா இல்லை? நீங்க பாருங்க, நிறைய பேர் யோகா டீச்சராக இருப்பாங்க, தியானம்லாம் பண்ணுவாங்க. அவங்களே பார்த்து நல்லா இருக்க மாட்டாங்க. கெட்ட எண்ணங்கள் இருக்கும், அவங்களே டென்ஷன் ஆவாங்க. ஏன்னு கேட்டால் எல்லாரும் 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் தியானம் பண்ணுவீங்களா? இதுக்கெல்லாம் சப்கான்சியஸ்குள்ள போவே போகாதுங்க, எல்லாம் கான்சியஸ்லேயே தான் இருக்கும். குட்டி குட்டி தியானம் பண்றீங்களா? ஐ மீன் குட்டி குட்டின்னு சொல்றது 5 மணி நேரம் தியானம் பண்றவங்களே நான் குட்டி குட்டிங்கிறேன். ஏங்க கண்ணை மூடி உட்காந்து 1 மணி நேரம், 2 மணி நேரம், 5 மணி நேரம் தியானம் பண்ணா என்ன தெரியுமா வரும்? சம்பாதிக்கிறதுக்கு ஆலோசனை கிடைக்குங்க, அவ்வளோதாங்க. ஐடியா தான் கிடைக்கும். எப்படி ஊரை ஏமாத்தலாம், எப்படி திருடலாம், எப்படி பொய் சொல்லலாம், எப்படி இது ஐடியா கிடைக்குங்க. நடுமனசுக்குள்ளே போகாதுங்கிறங்க. ஏன் அவங்க நினைச்சாங்கன்னா 1 நாள் 2 நாள் கிளாஸ் வச்சிருக்கலாமா இல்லையா? போகாதுங்க. குறைஞ்சபட்சம் நார்மலா எல்லாரும் நார்மலா 3வது நாளுக்கு அப்புறம் தான் நடு மனசுக்குள்ளே என்டர் ஆகுதுங்க. அவ்வளவு நேரம் தேவைப்படுது நமக்கு. சில பேர்த்துக்கு 9வது நாள் தான் என்டர் ஆகும், அவ்வளவு குப்பை இருக்கும். சில பேர்த்துக்கு ஃபர்ஸ்ட் டேவே போயிடும். நான் எக்ஸாம்பிள் சொல்றேன், ஆவரேஜா 3வது நாள் இப்படி உட்கார்ந்து கவனிக்க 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 முதல்ல என்ன தெரியுமா வரும்? சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஞாபகம் வந்து ஐடியா வரும். நாளையிலிருந்து இந்த பையன் இப்படி வேலை வாங்கலாம், அதுதான் வரும். ஒரு 3வது நாளுக்கு அப்புறம் தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பழைய பிடிக்காத விஷயம் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா பாருங்க, மெதுவா ஒவ்வொன்னா தான் மேலே வரும். 3வது நாள் உட்காந்துருக்கீங்களா, திடீர்னு அவன் என்ன ஏமாத்திட்டான் அப்படின்னு சொன்னா கண்ணில் தண்ணி ஊத்துங்க, அப்படியே ஒரு மாதிரி கண்ணு தண்ணி ஊத்துங்க, அப்படியே உடம்பெல்லாம் நடுங்கும். அப்போ நீங்க அதை டீல் பண்ணி வேற வேலையே இல்லை, இல்லை புரிஞ்சுக்குங்க, வேற வேலை இல்லை இல்லை. அப்போ நீங்க இயல்பாவே யோசிச்சு யோசிச்சு கரெக்டு அப்படின்னு முடிவுக்கு வந்து அதெல்லாம் வெளியே போயிருங்கிறாங்க. மீண்டும் சொல்கிறேன், யாருக்காவது பிடிக்காத விஷயம் என்னைக்காவது ஞாபகம் வந்தா உங்களை டென்ஷன் பண்றதுக்கு வரல, அது வெளியே போறதுக்கு வந்திருக்கு. நம்ம என்ன பண்றோம், அது நினைச்சோம் டென்ஷன் ஆன உடனே அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக செல்போன் பாக்குறோம், டிவி பாக்குறோம், டைவர்ட் பண்ணி மீண்டும் மீண்டும் உள்ள வச்சுக்கிறோம். இனிமேல் வந்ததுன்னா அப்படியே உட்கார்ந்து அது தீர்ற வரைக்கும் உட்கார்ந்துட்டீங்கன்னா வெளியே போயிருங்க.